சிவத்தலமாகிய திருவிசைநல்லூர் என்னும் திருவிசாலூரில் வாழ்ந்தவர் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர். இவரை ஸ்ரீதர ஐயாழ்வாள் என அன்புடன் அழைத்தனர். இவரது தந்தை மைசூர் மகாராஜாவிடம் திவானாக பணிபுரிந்தார். இவரின் ஒரே மகன்தான் ஸ்ரீதர ஐயாவாள். இளமையிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்ட இவர் பக்தி பாடல்கள் பாடி வந்தார். தந்தையார் இறந்த பின்னர் திவான் பதவி கிடைத்தும் ஏற்கவில்லை. தாயின் அனுமதியுடன் தந்தையின் சொத்துக்களை தானம் செய்துவிட்டு திருத்தல யாத்திரை புறப்பட்டார். குறிப்பாக காவிரி கரையிலுள்ள சிவத்தலங்களை தரிசித்தபடி வந்தார். திருவிடை மருதூரிலுள்ள மகாலிங்க சுவாமியை தரிசித்ததும் தன்னை மறந்து பரவசம் கொண்டார். மகாலிங்க சுவாமியின் பிரசாதம் இல்லாமல் அன்றாட உணவு ஏற்பதில்லை என்ற நிலைக்கு உயர்ந்தார். நாள் முழுவதும் புயலுடன் கனமழை பெய்தது. திருவிடைமருதூர் கோவிலுக்கு செல்லும் வழியிலுள்ள காவேரி நதிபாயும் வாய்க்காலை கடக்க முடியாது என்னும் நிலை உருவானது. நாள்